இன்றைக்கி நம்ம குட்டி ஏதேன் தோட்டத்தில் ஒரு மாதுளம் பழம் பழுத்ததை தாங்க பார்த்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மாடித்தோட்டத்தில் மாதுளையான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் இந்த பழங்கள்லாம் சின்னதாக காமிச்சிருந்தேங்க. இது பாருங்களேன், ஒரு 4 நாள் நான் மேலே மாடிக்கு போகலைங்க. 4வது நாள் போய் பார்த்தா பழம் வெடித்து முத்துக்களெல்லாம் அழகாக எட்டி பார்த்து சிரிக்குதுங்க. எவ்வளோ அழகாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எதுலேயும் நான் பழங்களை எப்படி பறிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்த பொழுது அதை வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ நானும் சரி வெடிக்கட்டும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வெடிக்கும்னு நினைக்கலைங்க. எறும்பெல்லாம் வந்துருந்துச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக முத்துக்கள், அப்படியே உண்மையாலுமே முத்துக்கள் தாங்க அது. கடலில் தோண்டி எடுக்கிற முத்துக்கள் எவ்வளோ அழகாக இருக்குமோ அதை விட அழகாக இங்கே பாருங்கள் என்னுடைய மாடி தோட்டத்து மாதுளை முத்துக்களை எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதை நான் பறித்து அதை அப்படியே விரித்து அந்த முத்துக்களை பார்த்த பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் நம்மளாக செய்து அதை அனுபவிக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய காரியமாக இருக்குது பார்த்தீங்களா. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். கடையில் மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்தேங்க, ஒரு கிலோ மேலேயே வாங்கிட்டு வந்தேன். அது ஒவ்வொரு பழமும் நான் ஜூஸ் போடுறதுக்காக எடுக்கும் பொழுது ஒவ்வொரு பழத்துலேயும் ஒரு ஓரத்தில் சொத்தை இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் நான் விதைச்சி செடி வந்து அதை கனி வந்து அது காய் வந்து கனி வந்து அது வெடித்து அதில் இருக்கிற முத்துக்களில் ஒரு முத்துக்குள்ள சொத்த முத்து இல்லைங்க. சொத்தையே இல்லாமல் முழுவதுமாக அழகாக ப்யூராக அதுவும் ஆர்கானிக்காக சாப்பிடும் பொழுது அவ்வளோ சுவையாக இருந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒரிஜினல் மாதுளை பழங்க அது. ஒரிஜினலாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஒயிட் கலரும் அந்த பிங்க் கலருமா சேர்ந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த மாதிரி மாதுளை முத்துக்கள் நம்ம வீட்லேயும் கூட மாடி தோட்டத்தில் செடி வச்சு வளர்த்து நம்ம சாப்பிட முடியுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதில் இருக்கிற முத்துக்களை உதிர்த்து அதை வாயில் போட்டு சாப்பிட்டு பார்த்தேங்க, ரொம்ப சுவையாக இருந்துச்சு. இந்த மாதுளையை பற்றி பைபிளில் கூட இருக்குதுங்க. பைபிளில் ஆத்திராகமத்தில் ஆண்டவர் வந்து ஒரு பரிசுத்தமான ஸ்தலத்தை உருவாக்குறதுக்கு அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் அவங்க ஆசாரியர்கள்னு சொல்லப்படுகிற ஆண்டவருக்கு ஆராதனை செய்யக்கூடிய பலி செலுத்தக்கூடிய ஜனங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது அங்கே இருக்கிற அந்த கூடார ஆலயத்தில் ஒரு தூணாகட்டும், அதில் எல்லாம் அந்த மாதுளம்பழத்தை அந்த டிசைனை வரையவும் செதுக்கவும் செய்து வைத்திருக்காங்கங்க. முக்கியமான பழமாக இது கருதப்படுது. இது சுவை மட்டும் இல்லைங்க, இதில் மிகுந்த சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. நம்ம ஹீமோக்ளோபின், பிளேட்லெட்ஸ் எல்லாம் அதிகமாக நம்முடைய உடம்புல சீக்கிரமாக உருவாகுவதற்கு இந்த மாதுளம்பழம் மிக முக்கியமானதாக இருக்குது. இந்த டெங்கு ஃபீவருங்கிற ஒரு ஃபீவர் வந்த பொழுது அந்த பிளேட்லெட்டுடைய எண்ணிக்கை வந்து மிகவும் குறைவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதுளம்பழம் சாப்பிடும் பொழுது அந்த பிளேட்லெட் எண்ணிக்கை வந்து அதிகமாகுதுங்க. இது எனது அனுபவத்தில் நான் சொல்லிகிட்ருக்கேன். இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னு விரும்புனீங்கன்னா, இந்த டெங்கு ஃபீவர் எப்படி வரும், ஏன் வரும், அது எதனால் வருது, அது வந்துச்சுன்னா நம்ம எப்படி அதை நம்ம வெளியேற்றுறது, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு, அது எப்படி நம்ம பிளேட்லெட்ஸை அதிகப்படுத்துறது, இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் அறிஞ்சிக்கணும்னு விரும்புனீங்கன்னா நிச்சயமாக கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம வர்றதுக்கு முன்னாடி காத்துக்கிறது ரொம்ப முக்கியங்க, வந்து கஷ்டப்படுறதை விட. அப்படியே வந்துட்டாலும் அது டெங்கு ஃபீவர்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. அந்த டெங்கு ஃபீவர் வந்து அதை கண்டுபிடிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது உயிருக்கே ஆபத்தாக போய் முடியும். அதனால் அது டெங்கு ஃபீவருங்கிறத எப்படி கண்டுபிடிக்க முடியும், அதை எப்படி க்யூர் பண்ண முடியுங்கிறத தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. Have a nice day.